கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான கீரிப்பாறை, சீதப்பால், தெள்ளாந்தி உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான வாழை பயிரிடப்பட்டுள்ளது. இப்பகுதியில் அவ்வப்பொழுது வனவிலங்குகளின் நடமாட்டமும் உள்ளது. அப்பகுதிகளில் காட்டு யானை, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் பொதுமக்களை அச்சுறுத்துவது உண்டு. இந்நிலையில் கடந்த வாரமும் யானை கூட்டம் அப்பகுதியில் உள்ள வாழைத் தோட்டத்தை சேதப்படுத்தியது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தெள்ளாந்தி ஆனைமலை பகுதியில் உள்ள சுமார் 3000 வாழைகள் பயிரிடப்பட்ட தோட்டத்தில் புகுந்த காட்டு யானை கூட்டங்கள் அங்குள்ள வாழைகளை சேதப்படுத்தி அழித்துள்ளது. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கணவன் மனைவியாக விவசாயிகள் தாங்கள் பயிரிட்ட வாழைகளை தொடர்ந்து யானைகள் சேதப்படுத்தி உள்ளதால் வாழ்வாதாரம் இழந்து உள்ளோம். எங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை தெரிவித்துள்ளனர்.
விவசாயத்தில் ரொம்ப அடிபட்டிருக்கேன். இப்போ 1000 மூடு தின்ட்டு போயிட்டு எனக்கு கஷ்டமாக இருக்கு. ஒரு வாழை 300 ரூபா ஒரு கொலை வச்சு விற்கும். எங்களுக்கு வேறு ஒரு பிழைப்புமே கிடையாது ஐயா. இப்படி போன வருஷமாக 500 மூடு அழிச்சுனா வரல, இந்த வருஷம் 1000 மூடு மிச்சமாக அழிச்சு ஒரு தோட்டத்தையே அழிச்சிட்டு போயிட்டு ஐயா. நீங்கள் ஏதாவது எனக்கு இது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக.